Y is equal to x மற்றும் y is equal to x squared என்ற வளைவரைகளுக்குள் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு R எனில் பரப்பு R ஐ x அச்சை பொறுத்து 360 டிகிரி சுழற்றும் போது உருவாகும் திண்ம பொருளின் கன அளவை காண்க. ஸோ நமக்கு என்னது இதுதான் வந்து என்னது கொடுத்துருக்கிற பரவளையம் y is equal to x square. Okay, so இதான் என்னது y is equal to x அப்படிங்கிற கோடு, இந்த ப்ளூ கலர் கோடு. ஸோ இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதி. ஓகே, ஸோ இந்த பரப்பை தான் வந்து என்னது 360 டிகிரி வந்து என்னது இந்த எக்ஸ் அச்சை பொறுத்து வந்து சுழற்றுறாங்க. ஓகே, ஸோ நமக்கு எக்ஸ் அச்சை பொறுத்து சுழற்ற காரணத்தினால நமக்கு கன அளவு என்னது ஃபார்முலா, கன அளவு is equal to pi integral a to b y square okay dx. Okay, so இங்கே வந்து என்னது ஒய் ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னதுன்னா நமக்கு டைரக்டா வந்து என்னது கர்வா கொடுக்கல நமக்கு. ஸோ இந்த ரெண்டும் அடைபடும் பரப்பா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து என்னது நமக்கு இங்க y is equal to x, இது வந்து என்னது y is equal to x. So நம்ம பரப்பு என்ன பண்ணுவோம், நம்ம வந்து y upper minus y lower அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மெத்தடில் தான் இங்கேயும் யூஸ் பண்ண போறோம் நம்ம. அதுக்கு முன்னாடி நமக்கு எல்லை கண்டுபிடிக்கணும். ஸோ எக்ஸ் அச்சை பொறுத்து அப்படிங்கிற வந்து இந்த புள்ளியும் தேவை, இந்த புள்ளியும் தேவை. ஓகே, ஸோ இந்த புள்ளி வந்து என்னது நமக்கு பார்க்கறதுக்கு வந்து 1, 1 மாதிரி இருக்குது. சரி, இதனால் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க வளைவரை, y is equal to x ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் y is equal to x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ y ஒய்யும் சமம் அப்படிங்கிறனால நமக்கு என்னது x is equal to x square. So இந்த இதை இந்த பக்கம் கொண்டு வரேன் நான். X square minus x is equal to 0. So எக்ஸை வந்து அப்படியே வெளியில் எடுத்துட்டேன் அப்படின்னா என்ன கிடைக்கும் நமக்கு x minus 1 is equal to 0 கிடைக்கும். ஸோ இதுல இருந்து என்னது x is equal to 0 அல்லது x minus 1 is equal to 0 கிடைக்கும். X minus 1 0னா x is equal to 1. So நமக்கு y is equal to x அப்படிங்கிறது என்னது ஒரு அப்பர் வளைவரை. ஓகே, இதான் வந்து என்னது அப்பர். அதுக்கப்புறம் y is equal to x squared அப்படிங்கிறது என்னது நமக்கு லோயர் வளைவரை. ஸோ எல்லை வந்து என்னது x is equal to 0, x is equal to 1. So இப்போ வந்து என்னது நம்ம கன அளவு கண்டுபிடிக்கலாம். ஸோ கன அளவு is equal to pi integral 0 to 1. First upper y equal to x, நமக்கு தேவையானது y square. So நமக்கு என்னது x square, okay, minus lower y equal to x square. இங்கே நமக்கு தேவை y square அப்படிங்கிறனால x power 4 dx, அவ்வளோதான். So this is equal to pi x square integrate பண்ண என்னது x power 3 by 3 minus x power 4 integrate பண்ணது x power 5 by 5, okay, 0 to 1.
So this is equal to pi. Upper limit apply பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 1/3 கிடைக்கும், மைனஸ் 1/5 கிடைக்கும், மைனஸ் லோயர் லிமிட் அப்ளை பண்ணால் ரெண்டுலேயுமே எக்ஸ் இருக்கிறதுனால அது பூஜ்ஜியமாக மாறிடும். ஸோ இப்போ பை எல்சிஎம் வந்து என்னது? 15. ஸோ 5 மைனஸ் 3. ஸோ நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு? 2 பை பை 15 கன அலகுகள். ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. நாம் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ நமக்கு தேவையான கன அளவு is equal to 2 pi by 15 கன அலகுகள்.